ஹாய் ஹலோ வணக்கம்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராமயோகா மகிழ்.
உங்கள் Ramyoga மகிழன்.
இப்போ வந்து காளியாக மாறிய யோகாவை பாருன்ற மாதிரி இப்போ வந்து ஷூட்டு
அது ஒரு ஷோ, இன்றைக்கி ஒரு ஷூட் நடக்க போகுது. அதுதான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க.
இன்னைக்கு வீட்டிலேயே ஷூட் நடக்க போகுது. வெளியே எங்கேயும் போகல. என் தம்பி இருக்கனால நான் எங்கேயும் வரலன்னு சொல்லிட்டோம். ஒரு ஷூட், என்ன ஷூட்டுன்றது நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். காளின்னு சொல்லும் போதே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம்.
ஆமாம், மேக்கப் நிறையா போட்டிருக்கோம். இருந்தாலும் காளின்றப்ப நம்ம மேலே சாமியே வந்து இறங்குற மாதிரி அப்படி ஒரு ஜாலியாக இருக்கு. எனக்கு சந்தோஷமா இருக்குது. ஒரு சைடு பயமாக இருக்குது, எப்படா இருந்ததுலாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி. ஒரு சைடு நீ ராம் என்ன சொல்கிறேன்னா, நீ கோவப்பட்டு ஏன்னா என்னை அழிக்கும் போது கோவப்பட அந்த மாதிரி பண்ண, அதுவே போதும், அதுவே காளி தான் அப்படின்னு சொல்கிறாரு.
இன்றைக்கி ஃபுல்லாக அந்த வீடியோ தான். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக அது பார்க்குறதா அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு போகலாம்.
போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
டைமும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நிறையா கொடுக்கல. இந்த ஒன் டேலே பண்ணி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால எதுவுமே அறக்க பறக்க எல்லாம் பண்ணோம். நம்ம சிவகங்கையில இருந்தால் சிஸ்டர் சீமை தமிழச்சி அவங்க தான் எங்களுக்கு வராங்க. இந்த சாரீ வந்து பிளாக் கலர் சாரீ எடுத்து வச்சுட்டு அவங்களும் வந்து லுக்கு கொண்டு வராங்க. எது செட் ஆகுதோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, லுக்கு எப்படி வருதுன்னு தெரியலை. அதை தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். பார்க்கலாம் எப்படி நடந்தாலும் நடக்கட்டும், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? சிமிட்டாமல் நம்மளால இருக்க முடியாது.
மாட்டியாச்சா?
ம்,
கண்ணு வீடியோலாம் பார்க்கும்போது பெரிய கண்ணாக இருக்குது, பக்கத்தில் பார்த்தா சின்ன கண்ணு.
வெளியே வந்துருச்சா?
சிமிட்டாமல் எப்படி பிடிச்சாலும்
எனக்கு சிமிட்டாமல் இருக்க முடியாது.
நீங்களே பிடிங்க.
வரேன். அழுக வச்சுட்டாங்களே. ம்,
அந்த கண்ணு
மாறிடுச்சு.
இங்கிட்டு சிமிட்டி லென்ஸை திருப்பி விட்றாங்க.
எனக்கு லென்ஸ் வச்சு ஆனால் அவ ஈஸியாக சில நேரம் வச்சிடுறாங்க.
ஓகே, இங்கிட்டு பாருங்க.
ரொம்ப நாள்
சிமிட்டாத.
சிமிட்டாதீங்க. அப்படியே மெதுவாக இந்த சைடு கீழே. ம் க்ளோஸ்.
அம்மாடி கூசு நான் கூசா
ஓப்பன். ம்
பயங்கரமாக இருக்குது ஒரு கண்ணு.
இங்கே துணி ஏதாவது கொடுக்குறாங்கம்மா.
இந்த இரு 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 முடிச்சுக்கிறேன்.
ஃபஸ்ட்டு அங்கிட்டு ஓப்பன் பண்ண மாதிரி பண்ணுங்க. அங்கே நல்லா சூப்பராக பண்ண.
எனக்கு வரமாட்டேங்குதா?
நல்லா முழிங்க.
அப்படியே கீழே பாருங்க. சைடில் இந்த சைடு இந்த சைடு. ம் கீழே கீழே. ம் க்ளோஸ். தம்பி கொஞ்சம் தண்ணி குடிக்க.
எதுக்கு உனக்கு தலை வலிக்குது? உனக்கு என்ன தலை வலிக்குது?
நீ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்றில் தானே பிறந்த?
ஆமாம், டுவெண்ட்டி ஒன்
டுவெண்ட்டி ஒன் எந்த மந்த்? ஏப்ரல்.
ஏப்ரல் டுவெண்ட்டி. ஆமாம், நான் அடுத்த மாதம் ஸ்டார்ட்.
ஆமாம்.
இருபத்தி ரெண்டு பர்த்டே.
ஹலோ ஜி, நாளைலேருந்து வந்துடுவேன் ஜி.
கழுத்து வலிக்குதாங்க.
நாளைக்கு போய் பார்க்க சொன்னார். ஆறாந்தேதி தான் அந்த அண்ணன் போகிறேன்.
இந்தா
அண்ணன் ஏன்னு தெரியல, நான் அண்ணன்ட்ட பேசிட்டேன்.
சொல்கிறேன். போடுறத எடுக்கவா?
ம் போடுறதா எடுக்கணும்.
நீ எடுத்துக்காங்க.
ஸ்டார்ட்.
அண்ணன்ட்ட நான் சொல்லிட்டேனே, எதுவும் சொல்லல. நம்ம அன் டைம் ஆனால் பசங்க போயிட்டு காலைல கிளம்பி போகிறது தானே நாளைக்கு. ம் நாளைக்கு ஈவினிங் வந்துடுறியா? நான் அப்படியே நடந்து வந்துடுறேன், நீனும் வந்துடுறியா? இங்கே ரயில்வே ஸ்டேஷனில்
உங்கள் வாய்ஸ் அப்படியே கேட்குது. ஃபோன் பேசிக்கிட்டே எடுத்துக்கிட்டு.
சும்மா வடிவேலுக்கு கருப்பு பெயிண்டை போட்டு தேய்ப்பாங்க. அந்த மாதிரி தேய்க்கணுமா விளக்கி
நல்லா சுரண்டுங்கடா,
போயிருமா?
எல்லாம் பெயிண்டை உசுரை எடுத்துட்டாரு அப்படின்னு.
பெயிண்டத்தே எடுக்கட்டும்.
அம்மா, என்ன அது?
<laughs>
அப்படின்னு ஓடி இருக்கு.
இங்கிட்டு வா ஐயே, இங்கிட்டு வா.
தொடச்சா போயிருமா?
போயிடும், தேய்க்கணும். வடிவேலு மாதிரி தேய்க்கணும். என் மகன் சிரிக்கிறான். அம்மா என்ன மேக்கப் போடுறாங்க?
புஷ்பராஜாயா? யோ, உன் மகன் கேட்குறான் பாரு புஷ்பராஜான்னு.
எது?
புஷ்பா.
புஷ்பராஜா.
ஆமா, புஷ்பா புஷ்பராஜ்.
நெக்ஸ்ட்டு பாரு,
ஆமாம், இல்லைன்னா ரொம்ப தலைவிரி கோலமாக தெரியுது.
அதான் எப்படி இருக்கு இந்த அழகான கெட்டப்? இனிமேல் இந்த மாதிரி லைஃப் லாங் மேக்கப் போடலாம்னு இருக்கேன். நல்லா இருக்கா? ராம் என்ன சொல்றாரு கேட்டிங்களா? நீ என்னை அடிக்கும் போது எப்படி கோவப்படுவியோ அப்படியே ஏறாதே காளி கெட்டப் அப்படின்றாரு. எப்படி இருக்குமா?
ம்.
வணக்கம். ஈஸியாக நாங்கள் சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கிறோம்னு சொல்கிறீங்க, பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு? எங்கள் முகத்தையே கொடுக்குறோம், எங்கள் அழகான முகத்தை. இதை நம்ப மாட்டீங்கன்னு தெரியும்.
இருக்குன்னு பாரு. இருங்க வரேன்.
இரு இரு.
சிண்டு இங்கே
இப்படியே கொஞ்சம் வெளியே போயிட்டு வருவோமா?
இப்போ எப்படி இந்த பின்னாடி நெருப்பு வர்றது எப்படி பண்ணுவாங்க?
நெருப்புலாம் வர்றதெல்லாம் தேவையில்லை. புகை புகை போட்டு பின்னாடி
ஏ, ஸ்ப்ரே தான் இருக்கே. லைட்டாக அப்படி தீப்பெட்டி வச்சு பற்றி வச்சுட்டு சின்ன ஸ்ப்ரே அடித்தா புஷ்ஷுன்னு போகும்.
தீக்குச்சி வச்சு ஆ அதான் கேட்குறேன். நான் யோசிச்சுக்கிட்டே வந்தேன்.
வெளியில் வச்சுருக்கீங்க, வீட்டுக்கு வச்சுட்டாதீங்க.
வீட்டுக்குள்ளே எப்படி ஃபால் சீலிங்கெல்லாம் போயிடும்.
இது வெளியே வச்சிருப்போம். அந்த வெளியே
அந்த வெளியில் கார் நிற்கிதுல்ல, அந்த சைடு அந்த காம்பவுண்ட் சைடு
இது உருவத்தை ஊக்கு ஏதாவது குத்திடலாமாக்கா? பூவோட கீழே வச்சு சேலையில் எதுவும்
ஒயிட் ஆங்கிளில் காட்டுவோம்.
காளி அப்படியா இருப்பார்? அப்படிதான் இருப்பார்.
இப்படி.
வெத்தலை போட்டுவிடலாம்ல.
வெத்தலையாவே
அந்த அந்த அப்பனியில் அதை அப்பி விடுங்க நாக்கில், சும்மா பார்த்துக்குங்க.
பாவி செத்து போயிடுவேன்டா.
அடுத்த பிளக்கில் சொல்லிவிடு.
சரியா?
ம்.
ஈட்டி.
ஈட்டி தான் முக்கியமானது.
சூலாயுதம்.
சரி, இப்போ இப்போ என்ன பண்ண போகிற?
ஆ
எங்கிட்டு இங்கிட்டேருந்து எடுக்க போகிற?
இப்போ நீ தான் இல்லை, இவனுக்கு லாங் வீடியோ எடுத்தேன்.
Okay done.
நேராக அப்படி
இப்படியா?
இங்கிட்டு தான் வச்சுட்டு போகிறானா பொம்பளை?
இல்லை இங்கிட்டு
எடு பார்த்துப்போ. வேறு வீடியோ வச்சுருக்கீங்க, வேறு வீடியோ இருந்தால் அதை பார்த்து எடுக்கலாம்.
சாமிடா. ஓகே, எடுத்துடலாமா?
கோவமா.
அவ்வளோதான் போ. அவனை பாரு, பாட்டை போட்டுருக்கேன் வீடியோ.
<laughs> காப்பி ரைட்ஸுக்கு.
என்ன
என்ன பாட போறாப்பா? போடு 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 போடு.
இந்த மாதிரி வெட்டணுமா?
எப்படி இருக்கு லுக்கு சொல்லுங்க.
சரிப்பா, அது காட்டு, அம்மாச்சி காட்டு.
எங்க எப்படா அப்படி இருக்கு?
அது வெட்டலை, அது மண்டையில் பாருங்க இது போடுறேன்.
ம்,
லுக்கு முடிஞ்சிருச்சு. நல்லா
சரி, நான் நாளைக்கு வாங்கி தரேன்.
நாளைக்கு வாங்குவான். ம்.
கோழி மொஹா கோழி. நீ இதை அழுத்தி துடைக்கணும், அதுதான் எனக்கு பெரிய விஷயம்.
இதுவா? இது ஃப்ரீயா?
ஆ இதெல்லாம் கொடுக்கணும்.
திருப்பியா?
துடைக்கிறது தான் பெரிய டாஸ்காக இருக்கு. மெதுவா தொடங்கடா, நான் பெயிண்டம் தாண்டா எடுக்க சொன்னேன், உசுறு எடுக்க சொல்லல அப்படின்ற மாதிரி இருக்கு.
குளிக்கலாம், குளிக்க மாட்டேங்குது.
குளிக்கணும், தொடச்சிட்டு கொஞ்சம் நேரம் சென்று குளிப்போம்னு நினச்சேன்.
கையெல்லாம் வச்சு அதான் இருந்துச்சுன்னா கையெல்லாம் வச்சு
அது வந்து பத்திரகாளி. இது வந்து என்ன மூவி அப்படின்னா ஓம் காளியாடா, நம்ம அன்னைக்கு பார்த்தோம்ல, ஓம் காளி ஜெய் காளின்ற படம்.
ஆமாம்,
ஆமா, காது காதுடா, சைடு காது வலிக்கும்டா கொஞ்சம்.
ம்
ஆ
அவன் போட்டுக்கிட்டு போயிருக்கு.
அந்த மூவிக்காக ப்ரமோஷன் உடனே பண்ணி உடனே கேட்டனால தான் நைட்டே எடுக்க வேண்டியதாக போச்சு. ராமா, அந்த லென்ஸ் எடுக்கணுமேடா ராமா, எடுத்துருவியா?
நானே மேக்கப்பாக படிச்சிருக்கேன்.
நான் எடுத்துறேன் இரு.
அவ்வளோ உடச்சிட்டேன். இதை
லென்ஸ் தான் எனக்கு ரொம்ப உறுத்துது, இருங்க வரேன். ஒரு வழியாக லென்ஸ் எடுத்துட்டேன். நீ இது
குளிச்சா சரியாக வந்துடும், குளிக்க போக மாட்டேங்கிறேன்.
குளிச்சா போகாது ராமா, ஏன்னா இதெல்லாம் எடுத்துட்டு தான் போகணும். கொண்டா.
கண்ணை சுற்றி தொட முத கையை தொட கண்ணை பேசுறேன்.
ஆக்சுவலி நானே அந்த கலர் தான், மேக்கப் போடாமே அப்படித்தான் இருப்பேன்.
என் மகன் என்னை பார்த்து பயந்துட்டான்.
தூங்குன வேணே எழுந்துச்சு போயிட்டேன்.
இதோட வீடியோ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் போட்டிருப்பேன், நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பாருங்க.
காலை தொட காலை. இந்த வெள்ளை துணி போட்டு தொடக்கூடாது.
ஆ
உனக்கு வெளியே தொடக்கூடாது.
இங்கே தொட.
இது வேறு கலர் இல்லையா? ப்ளூ ப்ளூ இருந்தாரு.
சும்மா தொட, உனக்கு தெரியும்
ஏ தூக்கி போடு,
தூக்கி போட அப்பமா
தொட முதல்ல கழுத்து பூரா தொட.
தடி கொஞ்சம் கஷ்டம்தான். அப்புறம் இந்த வேஷம்லாம் போகிற எப்படி தொடப்பாகன்னு தெரில.
அவங்க ஏதாவது வந்து ஆயில் வச்சுருப்பாங்க, ஏதாவது தொடங்கி.
இருக்குன்னா இருக்கும்.
இன்னும் உடனே உடனே மாற்றி மாற்றி வராங்கல்ல, வெளியில் வர்றவங்க.
அதான் கஷ்டம்தான். ஆனால் கொஞ்ச நேரத்துல வேர்க்க செஞ்சிருது தெரியுமா? பாவம் அந்த நா நாடகம் நடிக்கிறவங்க அவங்களாம் ரொம்ப பாவம் உண்மையாகவே.
அவங்க நாடகம் நாடகம்னா பாடிவாங்க, பாவங்க.
தெருக்கு தெருக்கூத்தாடுறவங்க இதுக்கே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிருப்பா.
கொஞ்ச நேரம் போட முடியலையா, நைட் நைட்டு மாற்றி மாற்றி போட்டு.
அவங்ககிட்டலாம் வேறம் பேசாமல் நம்ம காசு கொடுத்துடணும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்படுறாங்கல்ல. ஒரு நாள் ஃபுல்லாக நின்று இந்த வள்ளி திருமண நாடகத்துலலாம் விடிய விடிய நடிக்கிறாங்க.
எல்லா நாடகமுமே விடிய விடியதே.
சில ஆர்கெஸ்ட்ராலாம் அப்படி கிடையாதுல்ல.
ஆர்கெஸ்ட்ரா கொஞ்சம் மேக்கப், அது வந்து துணிமணி தான் மேக்கப்பு.
அதான் அதான்
துணி ஜி ஜிகு ஜின்னு போட்டு.
அந்த விடிய விடிய நாடகம் நடத்துகிறாங்கல்ல, அவங்க தான் கஷ்டம்.
ம்
மொதல் ஆர்கெஸ்ட்ரா விடிய விடிய நடந்துச்சு, சண்டை இதெல்லாம் வரவும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து ரொம்ப கஷ்டம்தான் அவங்களுக்கெல்லாம். வந்து நம்ம வந்து கையெடுத்து வணங்கணும் அவங்களோட தொழிலுக்கெல்லாம். ரொம்ப கஷ்டமான ஒரு தொழில் உண்மையாகவே. நீங்கள் பாருங்க கெட்டப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்கு செட்டாக இருக்காது, இருந்தாலும் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம்ல, அதனால் நல்லா இருந்துச்சான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் போட்டிருப்பாங்களாமா? ஏமா ரெண்டு மணி நேரம் போட்டிருப்பாங்க.
ம்
நேரம் போட்டு வேறு யார் போட்டது அப்படின்னா சிவகங்கையிலேருந்து தான் சிஸ்டர் பண்ணி கொடுத்தாங்க. சீமை தமிழச்சி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜு. சீமைனா சிவகங்கை சீமை, அதனால் சீமை தமிழச்சி. எனக்கு நிறையா ஷூட் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடி. உங்களுக்கு கல்யாணத்துக்கு அந்த மாதிரிலாம் பண்ணணுன்னா நீங்கள் அவங்கள கூப்பிடலாம். இல்லை இந்த மாதிரி ஷூட் ஏதாவது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக அவங்கள கூப்பிடலாம்.
நல்லா இருந்துச்சு. நீ கை தான் கருப்பாக இருக்கு, தொடச்சிட்டு வரேன் இருங்க. வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், இன்றைக்கி இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. மேக்கப்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லுக்கும் நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கா நல்லா இல்லையா எனக்கு தெரில. எனக்கு ஓகே, சாமி தானே என்ன, சாமி தானே என்ன, நல்லா இருக்கா நல்லா இருக்கா என்னன்னு பார்த்துட்டு பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.